கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரகதியில் கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற வலிமை வாய்ந்த கிரகமான சனியோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த புதன் தற்போது வக்ரநிலையில் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருணமாக ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் புதன் சேர்க்கை பெறுவதால் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனிக்கு நட்புகிரகமாக புதன் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்த நிகழ்வுகள் நடந்தேறக்கூடிய நல்லது என்று கருதக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. புதனின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சமகிரகமாக நட்புகிரகமாக இருக்கிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் இப்படிப்பட்ட மாற்றம் நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நீச்சமும் வக்ரமும் பெற்றிருந்த அமைப்பை விட தற்போது கண்டிப்பாக நடக்கப் போகும் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்க்கின்ற இனிமையான சாதகமான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் திகழக்கூடிய புதன் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறார். சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முற்றிலுமாக உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை அதுவாகவே தேடி வருகிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் புதன் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாகவும் ஏழரை சனி காலகட்டத்தின் கடினமான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டம் முடியும் தருணமான இந்த நேரத்தில் நிச்சயமாகவே பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான அமைப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது.
எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான இடர்பாடுகள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள் என அனைத்தும் நீங்குவதோடு புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் குடும்பம் ரீதியான பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பு வாய்ந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். குடும்பஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் அற்புதமாக அருமையாக கனக்கச்சிதமாக கைகூடி வருவதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயணங்கள் அதிகரித்தாலும் அவற்றில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அனுகூல பலன்களும் ஆகாயங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். கடின உழைப்புகளை பணிச்சுமைகளை தவிர்ப்பதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை அறிவு ஆற்றலோடு மதிநுட்பத்துடன் துல்லியமாக கனகச்சிதமாக ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். உணர்ச்சிவசப்படுதல், முன்கோபப்படுதல், பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை போன்றவற்றை நிச்சயமாகவே தவிர்த்து உங்களுடைய அனுபவங்களும் செயல்பாடுகளும் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் புதன். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பும் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனியுடன் புதன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தேவையில்லாத அனாவசியமான விரயச்செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய விரயச்செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் 5 ஆண்டுகள் நிறைவு பெறக்கூடிய இந்த தருணத்தில் சனியுடன் சேர்க்கை பெறும் புதனின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த மனக்கஷ்டங்கள், வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் முழுவதுமாக விலகக்கூடிய விதத்தில் நல்லபல மாற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் யோகங்கள் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பின்னோக்கி நகர்ந்து ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் நிச்சயமாகவே உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் நினைப்பதை திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல வாய்ப்புகளும் எப்படிப்பட்ட தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மற்ற எல்லா ராசிக்காரர்களை விட கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் முற்றிலுமாக நீக்கி உத்தியோகம், வியாபாரம், தொழில், குடும்பம் என பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சிரமங்களை, கஷ்டநஷ்டங்களை, பிரச்சனைகளை நன்கு அறிந்து உணர்ந்து அவற்றை களைவதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயலாக்கங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதால் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் புதன் சனியோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனியும் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகப் போவதால் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்திலிருந்தே முழுவதுமாக நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள் நிறைந்த பணிகள் என்று நினைத்த பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த தருணத்தில் எளிதாக கையாண்டு அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் தற்காலிக பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பணியில் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான நன்மைகள் பல நிறைந்த வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை திட்டமிடுவதை விட அதிக அளவிலான தொழில்துறை வியாபாரத்துறையில் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வருமானங்களையும் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதில் கைகூடும். தொழில்துறையில் வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நுணுக்கமான சிரமங்களை கூட நன்கு தெரிந்து கொண்டு அற்புதமாக அருமையாக உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வதன் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களும் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் இருக்கக்கூடிய கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் முழுவதுமாகவே உடைத்தெறிந்து அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்கள், நன்மைகள், வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் நிறைய உண்டு. புதன் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாக திகழ்கிறார். புதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து துரத்தக்கூடிய விதத்தில் வீரமும் விவேகமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் பல்வேறு விதங்களான காரியங்களில் அபரிவிதமாக செலுத்துகிறார். கணிதம், ஜோதிடம், மீடியா, எண், கம்ப்யூட்டர், செய்தித்தாள், பயந்த சுபாவம், பேச்சு திறன், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு கற்பிக்கும் அறிவுரை கூறுமாற்றல்கள் அனைத்தையும் மிகச் சிறப்பான முறையில் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களை அபரிவிதமாக பெற்றவராக இருப்பவர் புதன்.
இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த budhanpeyarchi காலகட்டம் என்பது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் விருப்பங்களையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே விளக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார். கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். உங்களுக்கு ஞானம், அறிவு, புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு, படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம், மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளை கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்து கொண்டு 9 முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். புதன் கெட்டால் உங்களுக்கு புத்தி கெட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட லாபங்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்வதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. குறைவான முதலீடுகளில் மிகப்பெரிய அளவிலான லாபங்களை பெறுவதற்கான யோகங்களும் உண்டு. எதை செய்தாலும் சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் இதுவரையில் சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு அவை அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை காண்பதற்கான அருமையான நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியர்களின் கல்வியில் எந்தவிதமான சிரமங்களும் இருக்காது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தை உங்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.